வணக்கங்க. உங்கள் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்னென்னா ஒரு போண்டா செய்ய போகிறோம். மைதா மாவு வச்சு ஒரு போண்டா. நல்லா கொஞ்சம் நெய் விட்டு வாசத்துக்காண்டி விட்டு நல்லா சாப்பிட்டா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற போண்டா செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போண்டா செய்கிறதுக்கு மைதா எடுத்திருக்கோம். மைதா வந்து ஒரு அரை கிலோ மைதாவை கொஞ்சம் நானூறு இருக்கும், கொஞ்சம் வச்சுட்டேன். அரை கிலோ மைதா எடுத்திருக்கோம். இதில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் தேவையான அளவு சுகர், உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கோங்க. இது சர்க்கரை வேணாலும் சரி, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஜீனி போடுறேன். நல்லா வெள்ளையாக இருக்கும், அதனால் ஜீனி போடுறேன். போட்டு கொஞ்சமாக அப்படியே நெய் விட போகிறேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். நம்ம எதுவும் சோடா உப்பு எதுவும் சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காண்டி. இப்போ அப்படியே தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிக்குவோம். கையிலேயே உப்பு ஏற்கனவே போட்டாச்சு, அதனால் இப்படி கையிலேயே பிணைஞ்சிக்குங்க. இந்த போண்டா நல்லா வாசமாக சாப்பிடவும் நல்லா சாப்பிட்டா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சிட்டோம்னா நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். பிணைஞ்சோம், பிணைஞ்சிட்டு இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். மைதா இல்லையா, அப்படி தான் பிடிக்கும். மைதானால இப்படி கையெல்லாம் பிசு பிசுன்னு தான் பிடிக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் செய்யணும் அதை. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா அப்படி கையிலேயே பிணைஞ்சு கொடுங்க. அப்போ தான் அந்த இனிப்பு உப்பெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசங்க வருவாங்க, அப்போ அதை செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி மாவை நல்லா இருந்துருங்க போண்டா பதத்துக்கு இப்படி நம்ம விடணும், இப்படி விடணும். நம்ம இந்த மாதிரி பதம் இருக்கணும். இது கரெக்டான பதம். அப்படியே இதை என்ன பண்ணணும், நல்லா பிணைஞ்சி கையிலே நீங்கள் நல்லா பிணைஞ்சு கொடுங்க. இப்படி பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னாவே அது சாஃப்டாயிரும். நம்ம சோடா பழம் போட்டால் கொஞ்சம் உடம்புக்கு சில பேருக்கு ஒத்துக்கிறாது, அதனால் நான் போடலை. நான் சாதாரணமாக உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போ இதை இந்த மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைப்போம். போண்டா பொரிக்கிறதுக்கு வந்து ஆயில் விட் கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு, கேஸ் ஆன் பண்ணி. இப்போ வந்து இங்கே பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா போண்டா போடுறதுக்கு வந்து எப்போதுமே பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் கையை கழுவிட்டு அதில் போடணும். என்ன காஞ்சிட்டான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். போண்டா உப்பி மேலே வரணும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். அங்கே பாருங்கள், இப்படி உப்பி மேலே வரும் பாருங்க. அது அதான் எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இப்போ கையை இப்படி தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இப்படி மாவை எடுத்து இப்படி போண்டாவை பிரிக்கி பிரிக்கி விடுவோம். பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக இப்படி பிரிக்கி விடுங்க. நல்லா மாவு ஊறுனதுனால உங்களுக்கு நல்லா உப்பும் போண்டா. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சாதான் நல்லா போண்டா உப்பிக்கிட்டு நல்லா வெந்து மேலே வரும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். கடைகள் எல்லாம் கண்டிப்பாக சோடாப்பு போடுவாங்க. நம்ம சோடாப்பு போடாமல் இப்படி போண்டா உப்பி உப்பி எடுத்து கொடுப்போம். பாருங்கள், சூப்பராக எப்படி உப்பி வந்துருக்கு பாருங்கள் போண்டா. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்போ பொரிச்சோம்னா நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட குண்டா போடலாம். போண்டா சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி உப்பி அழகாக இருக்குது போண்டான்னு பாருங்கள். நான் காமிக்கிறேன். அப்படியே அந்த மாவு நெய்யோட போட்டு, நெய் இது வந்து நெய் போண்டா, நெய் போட்டிருக்கோம். செமையாக இருக்கும் சாப்பிட. நெய் இனிப்பு போண்டா அருமையாக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக அதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க. சூப்பராக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி குண்டா உப்பி இருக்குது பாருங்கள். நம்ம எதுவுமே சோடா பண்ணால் போடலை. ஆனால் நம்ம உப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சு அமுக்கி வச்சோம் இல்லையா, அதில் தன்னாலவே இப்படி உப்பிக்கிறோம். போண்டா அப்படி உப்பிக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஊற விட்டோம்னா அது பாட்டுக்கு உப்பிக்கும், செமையாக இருக்கும். சிம்மில் குறைச்சிருங்க அடுப்பை. குறைச்சிட்டு பொரிச்சிங்கன்னா தான் எங்கே வேகும். இல்லாட்டா மேலே மட்டும் கருவி கொடுக்கும், உள்ளரி அப்படியே மாவாகவே இருக்கும்.
அப்படியே கையில் மறு திருப்பி நனைச்சிக்கிட்டு நல்லா குண்டு குண்டாக போட்டு காட்டுறேன். உங்களுக்கு குண்டு குண்டாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா குண்டு போண்டா வரும். இதுதான் பதம், இதுதான் போண்டா பதம். இப்படி போட்டிங்கன்னா தான் போண்டா சூப்பராக வரும். செம்மையாக இருக்கும் அந்த போண்டா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் போண்டா. இது வேகட்டும், அப்புறம் திருப்புவோம். பாருங்கள் பெருசு பெருசாக குண்டு குண்டு போண்டாவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இப்படி இருக்குன்னு. இது வந்து நெய் இனிப்பு போண்டா, சாப்பிட செமையாக இருக்கும். அப்படி குண்டு குண்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். இப்படியே எல்லா மாவையும் போட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்படி நீங்கள் விடையிலே சப்பையாக போட்டால் சப்பையாக இருக்கும். இப்படி உருண்டையாக போடணும். இப்படி உருண்டையாக போட்டிங்கன்னா அது உருண்டையாக வரும். அவ்வளோதான். அப்படி போட்டுக்கிட்டோம்னா செமையாக இருக்கும். வெந்தோடனே காமிக்கிறேன். இந்த மைதா எண்ணெயவே குடிக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து சுட்டு எடுத்ததுக்கு பிறகு நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும். மட்டும் தான் ஊற்றணும். அது அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக புசு புசுன்னு போண்டா கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு குட்டி மாவு தான் கிடந்துச்சு, அதை போட்டால் அது பிசு பிசுன்னு சின்ன போண்டாவாக கிடக்கு. எல்லாமே நல்லா சாப்பிட்டா குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருக்கும் பிச்சு சாப்பிட. எனக்கு ரெண்டு கையில் ஒரு கையில் ஃபோன் இருக்கிறதுனால உங்களுக்கு பிச்சு காமிக்க முடியலை. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இனி இனிப்பு நெய் போண்டா செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. தட்டே காலியாயிருங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.